வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயங்கள், அ நிறைய விஷயங்களை பத்தி, பொதுவான விஷயங்கள் பத்தி பார்ப்போம். ஏன்னா மருந்துகள் பத்தி நிறைய பார்த்துருக்கோம், நீரிழிவு நோய் பத்தி பேச பார்த்துட்டோம், ஆஹ் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்துருக்கோம் இல்லையா? ஆய்வு பல ஆய்வு ஆய்வுக்கூடங்கள் நடக்கிற பிரச்சனைகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இன்னைக்கு பொதுவான சில விஷயங்கள் பார்ப்போம். நீ அதாவது தடுப்பூசி பத்தி, ஆஹ் இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் அக்குபஞ்சர் பத்தியும் இன்னைக்கு கொஞ்சம் பார்ப்போம். குழந்தையுடைய அஹ், அஹ், குழந்தைங்களுடைய ஒரு முக்கியமான விஷயமும் இன்னைக்கு நம்ம பேசலாம்னு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான பொதுவான கருத்துக்கள்லாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் தொடர்ந்து அதுக்கப்புறம் அப்புறம் மருந்துகள் பத்தியும் நம்ம அடுத்தடுத்த காணொலியில பார்ப்போம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பொதுவான விஷயங்கள் பத்தி முக்கிய முக்கியமான சில விஷயங்கள் பார்ப்போம். ஸோ இன்னைக்கு ச- சமகால பிரச்சனை இன்னைக்கு நடந்து நடக்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். தடுப்பூசி பெரிய பெரிய வந்து மனித குலத்துக்கே வந்து ஒரு மனித குலத்தையே ஒரு நாசகதி கொண்டு போயிருக்கு. எத்தனையோ மரணங்கள் வந்து அஹ், கொரோனா பீரியட்ல கூப்பிட்டு வச்சு கொன்னானுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்னைக்கு தடுப்பூசியை போட்டு ஸ்லோ பாய்சன் கொடுத்தானுங்க. அதாவது ஹாஸ்பிட்டலுக்குள்ள டைரக்ட் பாய்சன் கொடுத்து கொன்னு அந்த விஷயங்கள் வெளியில அம்பலமானது. ஹாஸ்பிட்டல்ல நிறைய இறப்புகள் நடக்குது அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்லாம் ஆஹ் ச- ப- சொல்ல ஆரம்பிச்ச பிறகு அதை நிறுத்திட்டு கொரோனாவை அப்படியே மூடி மறைச்சிட்டு கொரோனா ஆஹ் அப்படியே குணமான மாதிரியும் சும்மாவே ஏமாத்து வேலை அது உருவானதே ஒரு போலி கதை. இதுல குணமான மாதிரியும் இப்ப எந்த தொந்தரவும் இல்லாத மாதிரி காமிச்சு அடுத்து என்ன பண்ணானுங்கன்னா கொரோனா ஊசியை போட்டு வராம இருக்கிறதுக்கான ஊசியை போட்டு இன்னைக்கு என்ன பண்ணிருக்கானுங்கன்னா ஸ்லோ பாய்சனை ஏத்தி கொஞ்சம் கொஞ்சமா கொண்டிருக்காங்க, கொ- கொண்டுட்டு வரானுங்க. அதுல நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இறப்பை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த ம- கொரோனாவோட தடுப்பு மருந்து நாலு வருஷம் பொறுத்து தான், அதாவது கொஞ்சம் கொஞ்சமா இந்த நெருப்பு மூலகம் இதயம் சார்ந்த இதயத்தை வந்து நேரடியா பாதிக்குது. கார்டியாக் அரெஸ்ட் அப்படிங்கிற கார்டியாக் அரெஸ்ட் அப்படிங்கிற இதயத்தை நேரடியா பாதிக்கக்கூடிய ஸ்லோ பாய்சனை கொடுத்துட்டே வந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த இது அந்த கொஞ்சம் கொஞ்சமா அந்த இதயம் வந்து இந்த ரசாயன மருந்துடைய தாக்கம், அந்த நீர் மூலகம் கிட்னியால செமிக்க முடியாத நிறைய பார்த்திருக்கோம் இல்லையா? ரசாயன மருந்துகள் என்னெல்லாம் பண்ணும்னு. ஸோ சிறுநீரகத்தை கல்லீரலுக்குள்ள எந்த மருந்து ஏற்றினாலும் நேரடியா கல்லீரல் கல்லீரல்ல தான் போய் சேரும். ஏன்னா அதுதான் நச்சுத்தன்மையை நீக்கும். இந்த ரசாயன மருந்துகளோட நச்சுத்தன்மையை நீக்கக்கூடிய ஒரு க- மிகப்பெரிய உறுப்பா தொழிற்சாலையா வந்து ரசாயன தொழிற்சாலையா கல்லீரல் இருக்கு. அப்ப கல்லீரல்ல போன அந்த தடுப்பூசியோடைய ரசாயன மருந்துகள் மிக மிக மோசமான பாதகங்கள் தர ரசாயன மருந்துகள் ஆஹ் கல்லீரலால செமிக்க முடியாம, அதாவது அதுல இருக்கிற மேக்ஸ் மேக்சிமம் பிரிக்க முடியிற அளவுக்கு தான் பிரிக்க முடியும். அதுக்கு மேல அதால பிரிக்க முடியாத கட்டத்துல என்ன பண்ணும்னா அதை அதை தன்னுடைய இயக்க குறைவுல தளர்ந்து போயிடும் பொழுது ஆமா, ஆஹ் அந்த ரசாயன நச்சுக்கள் கலந்த, அதாவது கல்லீரலால முடியாத போய் அது அதுவே வந்து ஆற்றலை இழந்து ஆஹ் மிக மோசமான நிலைக்கு போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான கடுமையான ரசாயன மருந்துகளால கல்லீரலுடைய இயக்க சக்தி தாக்கப்படும் பொழுது ஆஹ் ரசாயன நச்சுக்கள் ரத்தத்துல கலக்க ஆரம்பிச்சிடும். அப்ப ரத்தத்தை கலந்த ரசாயன நச்சுக்கள் நேரடியா என்ன ஆகும்னா சிறுநீரகத்துக்கு போகும். சிறுநீரகம் இந்த ரசாயன நச்சுக்களை பிரிக்க முடியாம, ஆம், ஏன்னா இப்ப ரசாயன நச்சுக்கள் அங்க அங்கிருந்து கல்லீரலால சுத்திகரிப்பு பண்ணிட்டு தான் ர- சிறுநீரகத்துக்கு வரும். ஆனா இங்க நேரடியா, அதாவது அங்க கல்லீரலால முடியாததுனால ரசாயன நச்சுக்கள் ரத்தத்து வழியா கலந்து சிறுநீரகத்துக்கு வரும்போது அதிகப்படியான ரசாயன நச்சுக்களால சிறுநீரகமும் செயலிழக்க ஆரம்பிக்கும். சிறுநீரகம் படிப்படியா செயலிழக்கும் பொழுது நே-, நெருப்பு மூலகம் கடுமையா பாதிக்கும்.
அதாவது இதயம் சார்ந்த இதயம் வந்து கடுமையா பாதிக்கும். இதயத்தோட ரத்த குழாய்கள், ரத்த குழாய்கள்ல வந்து அந்த ஆர்ச்சரிஸ் வெயின்ஸ் இருக்கு இல்லையா, அதை அசுத்த ரத்தம் சுத்த ரத்தம் நடக்கிற அந்த இடங்கள் வந்து இந்த மாதிரியான ரசாயன நச்சுக்களால கடுமையா பாதிக்கும். அப்ப அங்க நெருப்பு மூலக நெருப்பு மூலக உறுப்பான இதயத்தை நேரடியா பாதிக்கிறதுனால இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் படிப்படியா வர ஆரம்பிச்சிருக்கு. இதயம் செயலிழந்து போயிருக்கு. அதோடைய இயக்க சக்தி குறைஞ்சி அதை அதை வந்து க அதாவது அதிகமான ரசாயன மருந்துகளுடைய கலப்புனால இதயம் வந்து செயலிழக்க ஆரம்பிச்சிருக்கு. இதனாலதான் இன்னைக்கு நிறைய பேர் கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னு எந்தவித காரணமும் இல்லாம முன்னாடி எந்தவித சிம்டம்ஸும் காட்டாம, அதாவது ஒரு நோய் தீவிரமான நோய் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி இப்போ நமக்கே தெரியும் இதயம் செயலிழக்கிறது, அப்புறம் வந்து பலவிதமான இதயம் சார்ந்த தொந்தரவுகள் வருதுன்னா அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வலி வேதனை, அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக ஸ்ட்ரோக் அந்த மாதிரியான வரும். ஆனா இன்னைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாம நேரடியா இதயத்தை பாதிக்கக்கூடிய அளவுக்கு எதுவுமே வெளிக்காட்டாம, அதாவது அந்த அந்த தடுப்பூசிகளோட மிக மிக முக்கியமான ஒரு ஆஹ் ஒரு பின்புலமா என்ன இருக்குன்னா அதை செலுத்துனதுக்கு அப்புறம் அதோடைய ரியாக்ஷன் பெரும்பாலும் வெளியே தெரியவே தெரியாது. எந்த விதமான சிம்டம்ஸும் காட்டாம படிப்படியா உள்ளுக்குள்ளேயே புற்று, இதுதான் நம்ம கேன்சரை புற்றுநோய்ன்னு சொல்றீங்களோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்சு இந்த தடுப்பு மருந்துகளை தான் புற்றுநோய்ன்னு சொல்லணும். தடுப்பூசிகள் ஒரு குறிப்பா கொரோனா மருந்து தடுப்பூசி, கொரோனா தடுப்பூசி ஒரு புற்றுநோய், ஆஹ் ஒரு புற்று கலந்த தடுப்பூசின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எப்படி புற்று வந்து வெளியே தெரியாம உள்ளுக்குள்ளேயே இருந்து கடைசியா டைரக்டா மரணத்தை நோக்கி கொண்டு போகுதோ அதே மாதிரி இந்த தடுப்பு மருந்து என்ன பண்ணிருக்கு, கொரோனா தடுப்பு மருந்து என்ன பண்ணிருக்குன்னா உள்ளுக்குள்ளேயே உள்ளுக்குள்ளேயே படிப்படியா ஒவ்வொரு உறுப்புகளையா செயலிழக்க ஆரம்பிச்சு செயலிழக்க செய்து இறுதியா எல்லா உறுப்புகளுடைய எல்லா உறுப்புகளுமே செயலிழந்ததுக்கு அப்புறம் இறுதியா இதயத்தை செயல் செயலிழக்க வச்சிருக்கு. அந்த இதயத்தோட செயலிழப்பு தான் இன்னைக்கு இன்னைக்கு திடீர்னு காரணமே இல்லாம டக்குன்னு ஒரு ஒரு விதமான அரெஸ்ட், கார்டியாக் அரெஸ்ட் ஆகி டைரக்டா இறந்து போறாங்க. இப்படி எத்தனையோ மரணங்கள் ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சமீபமா காங்கேயம் ஆஹ் பகுதியில இருக்கிற மலையப்பன் பார்த்திருக்கீங்களா, கேள்விப்பட்டிருப்பீங்க நியூஸ்ல. வண்டி ஓட்டிட்டே இருக்கும்போது குழந்தைங்களை ஸ்கூல் வண்டி டிரைவர், ஸ்கூல் வேன் டிரைவர் ஓட்டிகிட்டே இருக்கும்போது அவருக்கு வந்து இந்த பிரச்சனை வந்திருக்கு. ஏன்னா ஸ்கூல்ஸ்ல தான் சொன்னாங்களே, அப்போ ஒரு கடுமையான சட்டம் வந்து ஞாபகம் இருக்கா? கொரோனா தடுப்பூசி கட்டாயமாக்கப்பட்ட நேரம், கட்டாய தடுப்பூசி ஆக்கப்பட்ட பொழுது என்ன பண்ணாங்கன்னா எல்லாருமே கண்டிப்பா கொரோனா தடுப்பூசி போட்டாதான் வேலைக்கு வரணும் அப்படின்னு அரசாங்கத்துடைய அறிவுறுத்தல்னால எல்லாருமே போட்டாங்க. பணியாளர்கள் முதல் எல்லாரும், ஆசிரியர்கள் முதல் எல்லாருமே கொரோனா தடுப்பூசி போட்டு இன்னைக்கு ஒவ்வொருத்தரா இறந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் இறந்துருவாங்கன்றதுல யாருடைய உடம்பு வந்து இந்த ஏற்கனவே மிக மிக மோசமா இருந்ததோ கூடுதலா இந்த இந்த தடுப்பூசியுடைய வீரியம் இன்னும் தாக்கி ஆஹ் தொந்தரவு கொடுக்காம நேரடியா இறப்பை நோக்கி கொண்டு போயிடும். நிறைய பேருக்கு பெரு அதாவது இந்த நிறைய கேட்டகரி இருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து அதோடைய தொந்தரவுகள் இது பெரும்பாலும் இன்னும் காட்டாம இருக்கு. இன்னொரு கேட்டகரி எப்படி இருக்குன்னா பலவிதமான மிக மிக மோசமான உடல் சார்ந்த தொந்தரவுகள் இந்த தடுப்பூசிகள் கொடு கொடுத்துட்ருக்கு. அதாவது என்ன சொல்றது, மூச்சு வாங்குறது, வீசிங் மாதிரியான ஒரு தொந்தரவுகள் ஏற்படுறது, கை கால் வீக்கம், கடுமையாக சிறுநீரக நீர்மூலக உறுப்புகளை பாதிக்கப்பட்டு அது சார்ந்த மூ முட்டி வலி, முட்டி வலி, அப்புறம் நீர் தேக்கம், அப்புறம் பாதம் வலி, பாதம் அடியில் நீர் தேங்குறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள், அப்புறம் அதிகப்படியான வேர்த்து கொட்டுறது, அப்படியே தண்ணி தண்ணியாக வேர்த்து கொட்டுறது, எந்த வேலையும் செய்ய முடியாத ஒரு சோம்பேறித்தனம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வயிறு உப்புசம், ஜீரணக்குறைவு, அல்சர், இந்த மாதிரியான கல்லீரல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் சொல்லி இந்த மாதிரியான தொந்தரவுகள் நிறைய பேருக்கு இருக்குது. தொந்தரவுகள் கடுமையான பா தொந்தரவுகள் இருக்குது. மூன்றாவது கேட்டகரி இறப்பு. எந்த தொந்தரவும் அவ்வளோவா வெளியே காட்டாமல் சாதாரண தொந்தரவுகள் அவ்வப்போது வர்றதும் அதுக்கு ஏ சாதாரண மருந்துகள் எடுக்க வச்சுட்டு இருக்காங்க. அதான் அது இயல்பாக நம்மளே சளி பிடிச்சா மாத்திரை போடுறது, லூஸ் மோஷன் ஆனால் அந்த மாதிரி சாதாரண நிலையில கொண்டு வந்து டைரெக்டாக உள்ளுக்குள்ளேயே அந்த மருந்து வந்து வேலை செஞ்சு இறப்பை நோக்கி கொண்டு போகுது, மரணம் கொடுக்குது. ஸோ இப்படி மூன்று கேட்டகரியில் இந்த மருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இறப்புல வந்து இன்னைக்கு காங்கேயம் பகுதியில் மலையப்பன் இன்னைக்கு ரீசெண்டாக இப்போ இறந்துருக்கார். ஸோ தடுப்பூசி இப்படியான கடுமையான பாதகங்களை வந்து இப்போ கொடுத்துட்ருக்கு. இன்னும் எத்தனை மரணங்கள் வந்து இந்த கொரோனா காலத்தை டார்கெட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. முதல்ல கொரோனா வச்சு டார்கெட் பண்ணாங்க, மனித இறப்புகள் நிறைய வந்துச்சு. இன்னைக்கு தடுப்பூசியை வச்சு டார்கெட் பண்ணி பண்ணிட்டாங்க. இன்னும் என்னென்ன மாதிரியான ஒரு ஒரு என்னென்ன மாதிரியான ஒரு பக்க விளைவுகளை கொடுக்க போகுதுன்றது தெரியல. இதனால தான் ஏற்கனவே கொரோனா தடுப்பூசி கண்டுபிடிக்கும் போதே ஹெச்ஐவி, அதாவது கொரோனா தடுப்பூசின்னு இல்லை, பொதுவாக தடுப்பூசிகள் அப்படின்னும் போதே ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்து உலக அளவில் இருந்துட்டு தான் இருந்துச்சு.